السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 350. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 350ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தவாதுஐ வஹஃப்தில் ஜனாஹி லில் முஃமினீன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 350ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய தலைப்பினை துவங்க இருக்கின்றோம். அந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த பாடங்களை துவங்க இருக்கிறோம். அந்த பாட தலைப்பு என்ன? பாபு தவாதுஐ வ ஹஃப்லில் ஜனாஹி லில் முஃமினீன் என்பதாக அமையக்கூடிய தலைப்பாக இருக்கு. இந்த பாடத்தினுடைய சுருக்கம் என்னன்னா, இந்த பாடத்தில் மொத்தம் இரண்டு விஷயங்களை பற்றி நாம் பேச இருக்கிறோம். அதில் முதலாவது இந்த பாட தலைப்பு, இந்த தலைப்பிற்கான அர்த்தம் என்ன, இதனுடைய விளக்கங்கள் என்ன, இந்த தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம முதலாவதாக நம்ம பேச இருக்கிறோம். இரண்டாவதாக இந்த பாடத்திற்கு தோதுவாக குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெறக்கூடிய சில வசனங்கள், அந்த ஆயத்துக்களை முஸன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு கொண்டு வருவார்கள். அந்த ஆயத்துக்களிலிருந்தும் சில ஆயத்திற்கான அர்த்தத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். அது இரண்டாவது விஷயம். இப்ப முதலாவது இந்த தலைப்பிற்கான ஒரு அறிமுகத்தை நம்ம பார்த்துருவோம். அப்போ இந்த தலைப்பிற்கான தர்ஜுமா முதலாவதாக பார்க்கும் பொழுது பாபு தவாதுஐ வ ஹஃப்தில் ஜனாஹி லில் முஃமினீன். முதலாவதாக இரண்டு விஷயத்தை பற்றி இந்த தலைப்பில் நம்ம பேசுறாங்க. முதலாவது பாபு தவாதுஐ, பணிவோடு நடக்குதல், பணிவோடு நடத்தல் என்பது குறித்த பாடமாக இருக்கின்றது. வஹஃபுதில் ஜனாஹி லில் முஃமினீன், இன்னும் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய ரசூலையும் ஈமான் கொண்ட அந்த முஃமின்களுக்கு இறக்கைகளை தாழ்த்துதல் என்பது குறித்த பாடமாகவும் இந்த பாடம் என்பது இருக்கின்றது. அப்ப மொத்தம் ரெண்டு விஷயத்தை பத்தி பேசுறோம் இந்த பாடத்துல. முதல் விஷயம் தவாது, பணிவோடு நடக்குதல். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய ஷரஹான விளக்க உரையான தலீலுல் ஃபாலிஹின் என்ற ஷரஹில சொல்லும் பொழுது அந்த தவாது என்ற வார்த்தை அதனுடைய அர்த்தத்தையும் அதனுடைய விளக்கங்களையும் நமக்கு ஒவ்வொன்றாக சொல்லித்தராங்க. அதுல முதலாவது பார்க்கும் பொழுது அர்-ரிசாலத்துல் கஷீரியா இன்னும் ஃபத்ஹுல் பாரி போன்ற அந்த இஸ்லாமிய நூல்களிலிருந்து தாழ்மையின் விளக்கம், அத்தவாது என்ற அர்த்தம் மற்றும் அதன் ஆழமான விளக்கங்களை இந்த தலீலுல் ஃபாலிஹின் என்ற இந்த கிதாபில் இதன் மூலமாக கூறுறாங்க. ரெண்டு விஷயம். முதல்ல ரிசாலத்துல் கஷீரியா, ஃபத்ஹுல் பாரி என்ற ரெண்டு கிதாபு, அந்த கிதாபுகளிலிருந்து கூறக்கூடிய விளக்கத்தை தான் இங்க நமக்கு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? முதலாவதாக சொல்றாங்க பாருங்க, ரிசாலத்துல் கஷீரியாவில் இடம்பெறக்கூடிய விஷயம் என்னன்னா, அத்தவாது என்பது உண்மைக்கு, அதாவது சத்தியம், ஹக்கு, அந்த சத்தியத்திற்கு முழுமையாக பணிந்து அல்லாஹ் தீர்மானித்த நியாயத்தில் எந்த விதமான எதிர்ப்பையும் காட்டாமல் இருப்பதுதான் தவாது என்று சொல்லி காட்டுறாங்க. அப்ப உண்மை எதுன்னு தெரிஞ்சிருச்சு, உண்மைக்கு பணிவோடு நடந்தாகணும். அது உண்மை, பொய்க்கு பணிய தேவையில்லை. ஆனா சத்தியம் என்று சொன்னால் அது அல்லாஹ் தீர்மானித்த நியாயத்தில் எந்த விதமான எதிர்ப்பையும் காட்டாமல், அப்ப அதுதான் நியாயம், ஹக்கு தான் அல்லாஹுடைய சத்தியம். அதுல எந்த ஒரு நமக்கு அதுல உடன்பாடு இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் மேட்டர் இல்லை. அல்லாஹ் சொல்லிட்டான் இதுதான் ஹக்குன்னு தெரிஞ்சிருச்சு, இதுதான் சத்தியம் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதிலிருந்து மாறுவதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. அப்ப அதில் முழுமையாக கட்டுப்பட வேண்டும். இதுதான் தவாது என்று ரிசாலத்துல் கஷீரியா என்ற கிதாபில் அருமையாக சொல்றாங்க. இன்னும் ஷேக் ஜக்கரியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, இது ஹுஷூஉக்கும் தவாதுஉக்கும் ஒரு வித்தியாசத்தை குறிப்பிடுகிறார்கள். ஹுஷூ அதுக்கும் தவாது தான் சொல்லுவோம், பணிவுன்னு தான் சொல்லுவோம் அர்த்தப்படி பார்த்தா. ஆனா ஹுஷூ அந்த பணிவு என்பதை காட்டிலும் ஒரு பரந்த பொருள்படும் சொல்லுதான் இந்த தவாது என்று சொல்லி சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அந்த ஹுஷூ என்பது மனிதன் மற்றும் அல்லாஹ் ஆகியோருக்கு இடையிலான நிலைக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. மனிதனுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பணிவு இருக்குமா இல்லையா, அந்த பணிவுக்கு மட்டும்தான் ஹுஷூன்னு சொல்லுவோம். ஆனா தவாது என்பது மனிதர்களுக்கிடையிலும் இன்னும் மனிதன் மற்றும் அல்லாஹுக்கிடையிலும் இரண்டிலும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பணிவு, அதுதான் தவாது என்று சொல்லி காட்டுறாங்க. அப்ப அது அல்லாஹ்விற்கும் சொல்லலாம், பிற மனிதர்களோடு நடக்கக்கூடிய அந்த பணிவு இருக்குதா இல்லையா, நடந்து கொள்ளக்கூடிய அந்த பணிவு தன்மை, அந்த பணிவு தன்மைக்கும் தவாது என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒருபடி குஷுஐ விட தவாது என்பது ஒருபடி மேலன்னு சொல்லி தருகிறார்கள் ஷேக் ஜக்கரியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இந்த ஃபத்ஹுல் பாரி என்ற கிதாபில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, தவாது என்பது லஅத், அதாவது லஅத் என்பது என்ற வார்த்தையிலிருந்து எடுத்த ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அவமதிப்பு, தாழ்வு என்பதிலிருந்து வந்தது என்று சொல்றாங்க. ஆனால் இதில் நோக்கம் ஒருவரை பெருமையுடன் மதிக்க தகுதியுள்ளவராக கருதி அவரிடம் தாழ்மையுடன் நடப்பது. சிலர் இதை இவ்வாறும் வரையிடுகிறார்கள் என்று சொல்றாங்க. அதாவது மிகுந்த குணமுள்ள ஒருவரை அவனுடைய உயர்வுக்காக மதிப்பது என்ற அர்த்தம் இந்த தவாதோ கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒருத்தர் நல்ல குணம் இருக்குது, ஒரு பெரிய ஆளா இருக்கிறார், நல்ல குணத்திற்கு சொந்தக்காரரா இருக்கிறான்னு சொன்னா அந்த அப்படிப்பட்ட அந்த நல்ல குணமுடையவருக்கு நம்ம பணிந்து போக வேண்டும். அவரை எதிர்த்தோ அவர்கிட்ட மரியாதை இல்லாம அவமதிப்பு செய்யறதோ அதெல்லாம் கூடாது. அவரை மதிக்க வேண்டும், அவரோடு தாழ்வோடு நடப்பது என்ற ஒரு அர்த்தத்தை நமக்கு ஃபத்ஹுல் பாரியில அருமையாக சொல்லித் தராங்க. ஒரு முறை சொல்றாங்க, ஃபுதைல் இப்னு அயால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மகான், அவங்கள்ட்ட கேட்கப்பட்டதா தாழ்மை என்றால் என்ன சொல்லுங்கன்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்களா, தாழ்மை என்பது தவாது என்பது உண்மைக்கு பணிவுடன் தாழ்ந்து அதை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வது, இதுதான் தவாதுன்னு சொல்றாங்க. அப்போ தவாது ஒரு பணிவு, அது யாரு சொன்னாலும் சரி. ஒரு சின்ன பையன், நம்மளோட வயசு ரொம்ப சின்ன ஆளுதான், ஒரு சின்ன பையன் வந்து நமக்கு ஒரு அவன் ஒரு நல்ல காரியம் செய்யறான்னு சொன்னா, அவன்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குன்னு சொன்னா அவனுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். ஒரு செய்தியை நம்ம சொல்றோம், ஒரு சபையில் இருக்கிறோம், நம்ம சொல்லக்கூடிய செய்தி தப்பா இருக்கு, ஒரு சின்ன பையன் எழுந்து கரெக்டா சொல்றான், ஒரு சத்தியத்தை சொல்கிறான், அதுதான் ஹக்கு நமக்கு தெரியுது. தெரிஞ்சும் கூட இவன் யார நம்மளை பார்த்து சொல்றது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெருமையை இங்கே வெளிப்படுத்தக்கூடாது. அவனுக்கு தாழ்மையோடு நடக்க வேண்டும். அது யாரு சொன்னாலும். அதனாலதான் ஃபுதைல் இப்னு அயால் ரலியல்லாஹு அன்ஹு அருமையாக சொன்னாங்க, அதை யாரு சொன்னாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளணும். உண்மைக்கு பணிவுடன் தாழ்ந்து நடப்பதுதான் உண்மையான தவாது என்று ஃபுதைல் இப்னு அயால் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி தருகிறார்கள். அதுபோலதான் இப்னு அத்தா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் சொல்லும் பொழுது உண்மையை ஏற்றுக்கொள்வதே முழுமையான தவாது என்று அவர்கள் சொல்லி தருகிறார்கள். அபு யசீத் அல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் இப்படிப்பட்ட கேள்வி கேட்கப்படுது, உண்மை தவாது என்றால் என்ன, பணிவு என்றால் என்ன என்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் எப்போது உண்மையில் தாழ்மையுடன் இருப்பான் என்றால் அவன் தன் நிலையை, தன் பாவனையை, தன் மகத்துவத்தை குறித்த எந்த உணர்வையும் இல்லாமல் இருப்பான். மேலும் உலகில் தன்னை விட குறைவானவன் எவரும் இல்லை என்று அவன் எண்ணவும் மாட்டான். இதுதான் உண்மையான தவாது என்பதை அவர்கள் கற்றுத் தருகிறார்கள்.
அப்போ தன்னுடைய உண்மையான நிலை என்ன, தன்னுடைய பாவனை என்ன, தன்னுடைய மகத்துவம் என்ன, இது போல எந்த உணர்வும் அவன்கிட்ட இருக்காது. நான் ஒரு பெரிய ஆளு, நான் 5 வக்து தொழுவுறேன், மிகப்பெரிய நஃபீலான தொழுகைகள், தஹஜ்ஜத் தொழுகைகள் நான் தொழுவுறேன், பல ஹஜ்ஜிகள் செஞ்சிருக்கிறேன், பல உம்ராக்கள் செஞ்சிருக்கிறேன். இப்படி அவனிடத்துல என்ன ஒரு மகத்துவம் இருந்தாலும் அது எல்லாம் அவனுக்கு இருந்த மாட்டான். அதுவெல்லாம் அதை விட்டு ஒரு உணர்வு இல்லாமல் இருக்கக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அவன் எண்ணிக்கொள்வானா, நம்மளை விட குறைவானவர்கள் இந்த உலகத்துல யாரும் கிடையாது, நம்ம தான் இந்த உலகத்திலே குறைந்தவர், நம்ம தான் தர்ஜாவில அந்தஸ்துல, நான் தான் இந்த உலகத்துல ரொம்ப கேவலமானவன், என்னை விட குறைந்தவர்கள் யாரும் கிடையாது, இந்த உலகத்தில் மற்றவர்கள் எல்லாம் என்னை விட உயர்ந்தவர்கள் தான் என்று அந்த ஒரு பரஸ்பரமான மனம் கொண்டவனாக இருப்பான். இதுதான் உண்மையான தவாது என்பதாக அபு யசீத் அல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுபோல தாழ்மையோடு நடப்பது குறித்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது. இரண்டாவது தலைப்பு என்ன? வஹஃபுல் ஜனாஹி லில் முஃமினீன் என்று சொல்லித் தருகிறார்கள். அபு ஹையான் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்நஹர் என்ற அந்த கிதாபில் கூறுகிறார்கள், ஹஃபுதுல் ஜனாஹ என்பது மென்மை, கருணை மற்றும் அன்பு ஆகியவற்றுக்கான ஒரு உவமையாக இருக்கின்றது என்று சொல்றாங்க. அப்போ இது ஒரு மூல உருவகம் சொல்றாங்க. பறவை தன் குஞ்சை தன் சிறகின் கீழ் பாதுகாப்பதற்காக சிறகை விரித்து அதை மீண்டும் மடக்கிக் கொள்வது போல அந்த உவமைக்கு மூலமாக தான் இந்த ஜனாஹல் முஃமினின் என்று வருது. ஜனாஹ அதாவது ஹஃபுல் ஜனாஹ என்ற வார்த்தை வருகிறது என்பதாக அபு ஹையான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ பொதுவாக இறக்கையை விரித்து கொடுப்பது, ஹஃபுல் ஜனாஹனா இறக்கையை விரிப்பது, லில் முஃமினீன முஃமின்களுக்காக தன்னுடைய இறக்கையை விரித்து கொடுப்பது. இறக்கையை விரிப்பதுனா இவர்கள் சொல்லுவது போல கருணை காட்டுவது, அன்பு செலுத்துவது, பிற மக்களின் மீது நம்ம அக்கறையோடு நடந்து கொள்வது, பாதுகாத்துக் கொள்வது, இது போல அர்த்தத்திற்கு இந்த ஜனாஹ என்ற ஒரு வார்த்தையை நம்ம வைத்துக் கொள்ளலாம். அப்போ சொல்றாங்க பாருங்க, இன்னும் சொல்றாங்க அந்த அபு ஹையான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜனாஹ என்ற சொல் மனிதனுக்கான பயன்படுத்தப்படும் போது அது அவனுடைய இரு பக்கங்களையோ உடல் சார்ந்த அங்கங்களையோ அது குறிக்கும் என்று நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப ஆக மொத்தம் தவாது என்பது முழுமையான பணிவு, ஹஃபுல் ஜனாஹ என்பது இரக்கம் காட்டுதல் என்ற அர்த்தம் வைத்துக் கொண்டால் நமக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அப்போ பிற மக்களின் மீது இரக்கம் காட்டுதல் யாருக்கு? முஃமின்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களுக்கு இரக்கம் காட்டுவது, அவர்களுக்கு இரக்கம் காட்டி அன்போடு நடப்பதனுடைய சிறப்பு என்ன, அதில் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதையெல்லாம் பற்றி பேசக்கூடிய பாடமாக தான் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப இதுதான் இந்த தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகமாக இருக்கு. இப்ப அடுத்தபடியாக முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய சில ஆயத்துக்கள், அந்த ஆயத்துக்களுக்கான அர்த்தங்களையும் தர்ஜுமாக்களையும் அதனுடைய கூடுதல் செய்திகளை எல்லாம் அந்த ஆயத்து வாசிக்கும் பொழுது நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ கிதாபை நம்ம பார்ப்போம். 71வது பாடம். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 71வது பாடமாக இது அமைகின்றது என்று சொல்றாங்க. அப்ப இதுவரையிலும் 70 பாடங்களை நம்ம பார்த்து முழுமையாக நிறைவு செய்திருக்கிறோம். அந்த 70 பாடங்களையும் படித்தபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. இப்போ 71வது பாடத்துடைய தலைப்பு பாபு தவாதுஐ வ ஹஃப்தில் ஜனாஹி லில் முஃமினீன் என்பதாக அமையக்கூடிய தலைப்பு. இந்த தலைப்பிற்கான அர்த்தங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் அதனுடைய அந்த ஒரு சின்ன அறிமுகத்தை எல்லாம் நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தாச்சு. இப்ப நம்ம ஸ்ட்ரைட்டா முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த ஆயத்துக்களை நம்ம பார்ப்போம். வாங்க. கால் அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வக்ஃபிது ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன் என்று அமையக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன? வக்ஃபில் ஜனாஹக, உன்னுடைய ரக்கையை நீ தாழ்த்து, லிமன் இத்தபஅக, அதாவது உன்னுடையன்னு சொல்றது இது ஒருமையா நான் சொல்றேன். இது வந்து இந்த ஆயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். அப்போ மரியாதையோட தான் நம்ம சொல்லணும். வக்ஃபில் நீங்கள் தாழ்த்துங்கள், ஜனாஹக உங்களுடைய நபியே உங்களுடைய ரக்கையை நீங்கள் தாழ்த்துங்கள், லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன், முஃமின்களிலிருந்தும் யார் உங்களை பின்பற்றுகிறார்களோ, யார் உங்களுக்கு கட்டுப்படுகிறார்களோ அவர்களுக்காக உங்களுடைய ரக்கைகளை நீங்கள் தாழ்த்துங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டக்கூடிய ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது வருகின்றது. அப்போ இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா இதான். இந்த ஆயத்தில் ஃபத்ஹுல் பயான் என்று சொல்லப்படக்கூடிய தஃசீர், அந்த தஃசீரில் கூறப்படக்கூடிய விளக்கத்தை இப்ப நமக்கு சொல்லுவோம் வாங்க. வக்ஃபில் ஜனாஹக, அதாவது உன் பக்கத்தை, உன்னுடைய நடத்தை, மனநிலையை நீ தாழ்த்து என்ற அர்த்தத்தை, அந்த அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ உங்களுடைய மனநிலையை தாழ்த்துங்கள், அதாவது நம்ம மேல சொன்னது மாதிரி தான் உங்களுக்கான அந்த இரக்கத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள், நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் என்ற ஒரு விஷயமாக இது அமைகின்றது. அதாவது சொல்ல போனா இது ஒரு ஓமை சொல்றாங்க, இஸ்திஆரத்து ஹசனா, இஸ்திஆரா ஹசனா என்று சொல்றாங்க. ஒரு அழகிய ஒரு ஓமை, ஒரு மிசாலு, ஒரு உதாரணம் காட்டும் விதமாக வரக்கூடிய பொருள் தான் இந்த ஹஃபுல் ஜனாஹ என்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அப்போ வஹ்ஃபில் ஜனாஹக, உன் சிறகை நீ மென்மையாக்கு, அதாவது தாழ்மையுடன் நீ நடந்து கொள், மற்றவர்களிடம் கடுமை இல்லாமல் நயமுடன் நீ இரு என்ற பொருளுக்கு இது வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட யாருக்கு, லிமனித்தபாக்க மினல் முஃமினீன், முஃமின்களிலிருந்தும் யாரெல்லாம் உங்களை பின்பற்றி நடக்கிறார்களோ, நபியே யாரெல்லாம் உங்களை உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு உங்களுடைய இறக்கைகளை நீங்கள் தாழ்த்தி நீங்கள் மென்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒரு ஆயத்து சொல்றாங்க பாருங்க. உண்மை பின்பற்றும் நம்பிக்கையாளர்களிடம், முஃமின்களிடம் அவர்களாகிய உன் குலத்தாராக இருந்தாலும், அதாவது அவர்கள் உன்னுடைய குலத்தாரார்களாக இருந்தாலும் பிறராக இருந்தாலும் நீங்கள் தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்ற அர்த்தத்தை இது புரிந்ததாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தார்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்கள் முஃமினார்களாக இருக்கிறார்களா, அவர்களுக்கான மரியாதையை நீங்கள் கொடுங்கள் யா ரசூலல்லாஹ். அவர்களுக்கான இரக்கத்தை அவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டி அவர்களுக்கு இந்த உலகத்தில் என்ன தேவை இருக்கின்றதோ அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுங்கள். அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அங்கமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு ஆயத்து. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லித்தராங்கன்னா நமக்கான ஒரு எச்சரிக்கையாக, நமக்கான ஒரு பாடமாகவும் அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பாருங்க, அஷ்-ஷுஅரா, சூரத்து ஷுஅராவுல 215வது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகின்றது என்று சொல்றாங்க. அப்போ இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வர காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பாடம் என்பது தவாதுஐ பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் முஃமின்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய பாடமாகவும் இருக்கின்றது. அப்போ இதுல இரண்டாவது விஷயத்தை பற்றி தான் இந்த ஆயத்துல பேசுறாங்க. இந்த ஆயத்து வக்ஃபில் ஜனாஹக, உங்களுடைய இறக்கையை நீங்கள் தாழ்த்துங்கள் யார சொல்லலாம், நீங்கள் இரக்கத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்புறம் நம்ம மேல சொன்னது மாதிரியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்றானா, நமக்கும் சொன்னது மாதிரிதான், நம்மை பார்த்தும் அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனாக தான் இருக்கிறான். அப்ப இப்படி ஒரு பாடத்தை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தில் கற்பிப்பதன் மூலமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு கொண்டு வருகிறார்கள். இப்ப அடுத்தபடியாக இரண்டாவது ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ மன் யர்தத்த மின்கும் அன் தீனிஹி فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين என்பதாக அமையக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன? யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அத்தகையவர்களே, மையர்தத்த மின்கும் அன் தீனிஹி, உங்களில் யார் தன்னுடைய மார்க்கத்தை விட்டும் நீங்கி விட்டாரோ, முரண்பட்டு விட்டாரோ, முரண்பட்டு விட்டால் ஃபஸௌஃப பிகௌமின், விரைவில் அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். யுஹிப்புஹும், கொண்டு வந்து அந்த கூட்டத்தை அல்லாஹ் நேசிப்பான், விரும்புவான். வயுஹிப்பூனஹு, இன்னும் அந்த கூட்டத்தார்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். இன்னும் அதில்லத்தின் அலல் முஃமினீன, இன்னும் அந்த கூட்டத்தார்கள் ஈமான் கொண்ட அந்த முஃமின்களின் மீது அவர்கள் இரக்கமுடையவர்களாக இருப்பார்கள், கருணையுடையவர்களாக இருப்பார்கள். அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன, இன்னும் அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய அந்த மறுப்பாளர்களுக்கு, இறை மறுப்பாளர்களான அந்த காஃபிர்களின் மீது அவர்கள் கடுமையோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதாக அமையக்கூடிய தர்ஜுமா தான் இந்த ஆயத்து. இப்போ இந்த ஆயத்தில் சொல்லப்படக்கூடிய இந்த ஆயத்து, அதாவது தப்சீர்களுக்கு கூறப்படக்கூடிய அபூ ஜாஃபர் தபரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்குரிய தப்சீர் தபரி, அந்த தப்சீர் தபரி அதில் சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை நம்ம இப்ப பார்ப்போம் வாங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, அதாவது ஓ அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் ஈமான் கொண்டு நடக்கக்கூடியவர்களே. அல்லாஹ் தன்னுடைய அந்த முஃமின்களை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனாக இருக்கிறான் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மை யர்தத்த மின்கும் அன் தீனிஹி, உங்களுடைய அதாவது இந்த ஹீயுடைய லமீரு அந்த இஸ்லாம் மார்க்கத்தை பார்த்து போகக்கூடியதாக இருக்கின்றது. அந்த இஸ்லாம் என்ற உங்களுடைய தன்னுடைய அந்த மார்க்கத்தை விட்டும் உங்களிலிருந்து யார் நீங்கி விட்டாரோ, எர்த்தத்தனா என்ன, முர்த்தத்துன்னு சொல்லுவோம். இப்போ முஸ்லீம் ஆயிருந்து ஒருத்தர் காஃபிர் ஆகிறாருன்னு சொன்னா, இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார் சொன்னா அவருக்கு முர்த்தத்துன்னு சொல்லுவோம். அப்போ இஸ்லாத்தை விட்டு நீங்கியவர் என்று அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும். இப்ப அல்லாஹ் தான் சொல்றான், இந்த இஸ்லாம் மார்க்கத்தை விட்டும் நீங்கள் முரண்பட்டு வேற மார்க்கத்தை நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு யூத மதம், ஒரு கிறித்துவ மதம், இது போன்ற வேறு குஃப்ரான வழிகளில் நீங்கள் சென்று விட்டால், ஃபஸௌஃப யஅதில்லாஹு பிகௌமின், விரைவில் அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான் என்று சொல்லித் தருகிறார்கள். அதாவது எப்படிப்பட்ட கூட்டம்? யுஹிப்புஹும் யுஹிப்பூனஹு, அந்த கூட்டத்தார்கள் அவர்கள் அல்லாஹுவை நேசிப்பார்கள், அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், இன்னும் அவர்களும் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அத்தகைய ஒரு கூட்டத்தார்களை அல்லாஹ் கொண்டு வருவான் என்று சொல்றாங்க. அதாவது பின்வாங்குவோர் அல்லாஹ்விற்கு ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் இஸ்லாத்தை விட்டு பின்வாங்குறீங்கன்னு சொன்னா உங்களால அல்லாஹ்விற்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹ் அவர்களை விட சிறந்த மக்களை எழுப்பக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அவர்கள் உறுதியுடன் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், மதத்தை மாற்றாமல் தன் ஈமானில் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு உறுதிமிக்க ஒரு ஈமான் உடைய ஒரு மக்களை அல்லாஹ் கொண்டு வரக்கூடியவனாக இருப்பான் என்பதாக நமக்கு இந்த தப்சீர் தபரியில அருமையாக சொல்லி தராங்க.
இன்னும் சொல்றாங்க, இந்த வசனம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு மதத்திலிருந்து பின்வாங்க போகிறவர்களை முன்னோக்கி எச்சரிக்கக்கூடிய ஒரு ஆயத்தாக இது அமைகின்றது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு சில பேர்லாம் ஈமான் தப்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுமா இல்லையா? அதனால அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மூட்டும் விதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள் தான், ஆனால் அவர்கள் போதித்த இஸ்லாம் மார்க்கத்தை விட்டு நீங்கள் நீங்கி விடாதீர்கள், அந்த இஸ்லாம் மார்க்கத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். அந்த ஒரு எச்சரிக்கையின் காரணமாக தான் இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி தந்தான் என்பதை இங்கே சொல்லித் தராங்க. இன்னும் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவுக்கு பின்பு, அதாவது பதுமாத் பகுதிகளில், அதாவது பதுமாத் என்று சொல்லப்படக்கூடிய சில பகுதிகள், அந்த பகுதிகளில் சிலர் மற்றும் நகரங்களில் இருந்து சிலர் மதத்தை விட்டு விலகக்கூடியவர்களாக இருந்தார்களாம். அப்ப அந்த சமயத்தில் தான் ஹுரூஃபுர் ரித்தா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு போர் நடைபெற்றது. அந்த அதாவது சஹாபாக்களுக்கும் அந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய அந்த முர்த்தத்தான அந்த காஃபிர்களுக்கும் இடையில ஹுரூஃபுர் ரித்தா என்று சொல்லப்படக்கூடிய போர் நடைபெற்றுச்சு. அந்த நடைபெறக்கூடிய அந்த சமயத்துல அல்லாஹ் வாக்களித்தபடியே மறுபடியும் உண்மையான நம்பிக்கையாளர்களை அல்லாஹு தஆலா எழுப்பினான். அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய தலைமையில் அந்த போர் நடக்குது. அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் மற்றும் சில முஸ்லிம் படைகள் அவர்கள் ரித்தா போர்களில் உறுதியுடன் நின்றார்கள். அவர்களுடைய தன்னுடைய மார்க்கத்தையும் இஸ்லாம் மார்க்கத்தையும் அவர்கள் காத்து கொண்டார்கள் என்பதனை நமக்கு இங்கு தஃசீர் அருமையாக சொல்லித் தராங்க. அப்ப அந்த போரில் நடைபெற்று அந்த போரில் வெற்றி கண்டவர்களாக இருந்தார்கள் முஸ்லிம்கள். அப்படி வெற்றி கண்ட முஸ்லிம்கள் எல்லாம் அந்த இஸ்லாத்தில் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி பிடித்துக் கொண்டு உறுதிமிக்கவர்களாகவும் அவர்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்பதனை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். புரியுதுங்களா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை தான் நமக்கு தஃசீர் தபரியில அருமையாக சொல்லித் தராங்க. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன் என்று சொல்றாங்க. அப்போ இதற்கான விளக்கத்தை நமக்கு சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அதில்லத் என்பது தலீல் என்பதனுடைய பன்மை, அதாவது தாழ்மையானவர். தலீல் சொன்னா தாழ்மையானவர், அதில்லத்னா பன்மையானவர், தாழ்மையானவர்களாக, அதாவது தாழ்மையானவர்கள் என்று பன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அதில்லத்தின் அலல் முஃமினீன், முஃமின்கள் மீது அவர்கள் தாழ்மையோடு நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும். அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், அஇஸ்ஸத் என்ற வார்த்தை அசீஸினுடைய பன்மையாக இருக்கின்றது. அதாவது அசீஸ்ன்னு சொன்னா வலிமையானவர் அல்லது பெருமை மிகுந்தவர் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அதாவது அவர்கள் முஃமின்களுக்கு எதிராக அன்பும் கருணையும் தாழ்மையும் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் காஃபிர்களின் மீது காஃபிர்களுக்கு எதிராக திடமாகவும் வலிமையுடனும் கடினமாகவும் அவர்கள் நடக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். அந்த அர்த்தத்திற்கு தான் இஸ்ஸத் என்பது வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை சொல்லித் தராங்க. என்ன சொல்றாங்க? அவர்கள் அல்லாஹுவின் பாதையில் ஜிஹாது செய்வார்கள், போர் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது தங்கள் உயிரையும் செல்வத்தையும் அல்லாஹுவின் மகிழ்ச்சிக்காக அவர்கள் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் அவர்கள் லௌமத்துல் லாயிம் என்று சொல்லப்படக்கூடியவர்களை கண்டு அவர்கள் அஞ்சவும் மாட்டார்கள். லௌமத்துல் லாயிம் சொன்னா யாரு? பழிப்பவர்கள். அப்போ பழிப்பு திட்டக்கூடியவர்கள் இருப்பார்களா இல்லையா? அப்படி அதாவது திட்டக்கூடியவர்கள், பழி சுமத்தக்கூடியவர்கள், சாபமிடக்கூடியவர்கள். அந்த சாபமிடக்கூடியவர்களை கண்டெல்லாம் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் உறுதிமிக்க மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். அந்த காஃபிர்கள் மீது அவர்கள் எந்த ஒரு அச்சமும் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் எந்த ஒரு தீங்கை கொடுத்தாலும் சரி, அவர்கள் எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, எந்த நிலைக்கு போனாலும் அல்லாஹ்வை நாடி அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அதுதான் இஸ்ஸத் என்ற வார்த்தைக்கு அர்த்தம்னு சொல்றாங்க. இஸ்ஸத்துல இவ்வளவு அர்த்தம் இருக்குது. கடுமையானவர்களை மொத்தம் அல்லாஹ்வின் மீது உறுதியாக, அல்லாஹ்வின் மீது அவர்கள் முழுமையாக சாய்ந்து விடுவார்கள். இந்த பக்கத்துல என்ன சொன்னாலும் சரி, காஃபிர்கள் என்ன சொன்னாலும் சரி, அவர்களை முழுமையாக எதிர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள்தான் அப்படிப்பட்ட ஒரு உறுதிமிக்க கூட்டத்தை அல்லாஹ் விரைவில் கொண்டு வருவான் என்பதனை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லித் தருகிறார். பாருங்க, அல் மாஇதா, சூரத்துல் மாஇதாவில 54வது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்லித் தராங்க. அப்ப இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு பொதுவாக கொண்டு வர காரணம் என்ன? இங்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் முர்த்தத்தாக ஆகிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களை விட சிறந்த கூட்டத்தை நான் கொண்டு வருவேன் என்று அல்லாஹ் சொல்ல காரணம் என்ன? அல்லாஹ் இங்கு தன்னுடைய ஒரு விஷயத்தை சொல்ல வரல. அதாவது நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா எனக்கு வேற யாரும் இல்லை நினைச்சீங்களா? நான் ஒரு வேற கூட்டத்தை, வேற முஸ்லீம் கூட்டத்தை நான் கொண்டு வருவேன், நீங்க போனாலும் பிரச்சனை இல்லை. அந்த நோக்கத்தில் அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தை சொல்லல. நீங்கள் போய்விடாதீர்கள் என்ற நோக்கத்தில் சொல்கிறான் அல்லாஹு தஆலா. நீங்க முர்த்தத்தா ஆகிவிட்டீங்கன்னு சொன்னா உங்களோட சிறப்பான கூட்டத்தை நான் கொண்டு வருவோம்பா. அதனால அந்த சிறப்பான கூட்டம் எப்படி இருப்பாங்க? அல்லாஹ் அவர்களை நேசிப்பா, அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். இன்னும் முஃமின்களுக்கு இரக்கமுடையவர்களாக இருப்பார்கள், காஃபிர்கள் மீது கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு உறுதியான கூட்டத்தை நான் கொண்டு வருவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன அர்த்தம்? இப்படிப்பட்ட முஃமின்களாக நீங்கள் ஆகிக் கொள்ளுங்கள். இத்தகையவர்கள் தான் உண்மையானவர்கள். அத்தகையவர்கள் அல்லாஹ்வை நேசம் கொள்வார்கள், அவர்கள் முஃமின் மீது இரக்கம் காட்டுவார்கள், காஃபிர்கள் மீது கடுமையோடு நடந்து கொள்வார்கள், வலிமையோடு நடந்து கொள்வார்கள். அவர்கள் தான் உண்மை முஃமின். அப்படிப்பட்ட உண்மை முஃமின்களாக நீங்கள் ஆகுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லித் தருகிறான். அப்போ இதுல அதில்லத்தின் என்ற ஒரு வார்த்தையை குறிக்கலாம். இந்த பாடம் என்பது பணிவை பற்றி பேசக்கூடிய பாடம். அப்போ அந்த அதில்லத்தின் சொன்னாலே நம்ம அர்த்தம் தப்சீர் என்ன போட்டாங்க? தாழ்மை உடையவர்கள், தாழ்மையோடு நடக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இங்கு சில ஆயத்துக்களை கொண்டு வராங்க. அப்போ இந்த ஆயத்து அந்த ஆயத்துக்கள்ல இருந்து இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாவை நம்ம பார்த்தாச்சு. மீதமுள்ள ஆயத்திற்கான தர்ஜுமாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்துல பார்ப்போம். இப்ப இந்த பாடத்தில் இந்த பாட தலைப்பிற்கான அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். முதலாவது கூறப்பட்ட இந்த இரண்டு ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களையும் அதனுடைய தப்சீர்களையும் கூறக்கூடிய முழுமையான விளக்கத்தையும் பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் மீதம் இருக்கக்கூடிய இந்த ஆயத்துகளுக்கான விளக்கங்களையும் அதனுடைய தர்ஜுமாக்களையும் தப்சீர்களையும் முழுமையாக இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.